Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான கம்ப்ளைண்ட் லெட்டரை எப்படி எழுதணும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு police complaint letter நீங்கள் எழுதுறீங்கன்னா அதை மேனுவலாகவும் எழுதியும் கொடுக்கலாம், இல்லை டைப்பிங் பண்ணியும் கொடுக்கலாம். நீங்கள் கேட்கலாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது அட்வொகேட் தான் வந்து இந்த பெட்டிஷன் எழுதி கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சாதாரண மக்களும் இந்த பெட்டிஷனை எழுதி கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த கம்ப்ளைண்ட் லெட்டரில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணுன்றதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் எழுதுகிறோன்னா என்றைக்கு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதுகிறோமோ அந்த டேட் எழுதிக்கணும். அடுத்து ஃப்ரம்முனா யார் புகார் தராங்களோ அவங்களுடைய நேமு, அவங்களுடைய அப்பா பேரோ இல்லை கணவர் பேரோ எழுதியிருக்கணும். அது மட்டும் இல்லாத அவங்களுடைய வீட்டு முகவரி எழுதியிருக்கணும். அது மட்டும் இல்லாத அவங்களுடைய தொலைபேசி எண்ணையும் எழுதியிருக்கணும். அடுத்தது வந்து பெறுநர். இந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை யார் வாங்குவாங்க? அதிகபட்சமாக வந்து உயர்திரு துணை காவல் ஆய்வாளர் தான் வாங்குவாங்க. அவங்க யார் வாங்குவாங்களோ, யாருக்கிட்டே நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை கொடுக்க போகிறீங்களோ அவங்க நேம் வந்து இதில் எழுதணும். அதாவது உயர் ஆய்வாளர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி எந்த ஏரியா லிமிட் போலீஸ் ஸ்டேஷனோ அதையும் மென்ஷன் பண்ணணும். அந்த ஊர் பேரையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஐயா இல்லை அம்மா, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த முகவரியில் வசிக்கிறீங்களோ அதை மென்ஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாத எந்த எந்த விஷயத்துக்காக நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ மெயினாக இந்த கம்ப்ளைண்ட் லெட்டரில் date of occurrence, time of occurrence, place of அக்யூரன்ஸை, அதாவது நிகழ்ந்த இடம், நிகழ்ந்த தேதி, நிகழ்ந்த டைமை தெளிவாக டீட்டெயிலாக கரெக்டாக எழுதணும் அந்த பெட்டிஷனில். இந்த பெட்டிஷனை எழுதும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அந்த நிகழ்வு எல்என்டோவில் வருதா, இல்லை க்ரைமில் வருதா, இல்லை சைபர் க்ரைமில் வருதா, இல்லை ஆல் உமனில் வருதான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆல் உமன்லாம் ஃபேமிலி ப்ராப்ளம், அதாவது மாமியார் மருமக சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டை, நாத்தனார் அண்ணி சண்டை, அதாவது சிம்பிளாக இருக்கிறது எல்லாமே சிம்பிளான ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாமே ஆல் உமனில் தரணும். அடுத்து எல்என்டோ, அதாவது லா அண்ட் ஆர்டர், சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவில் உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, அதாவது அடிதடி, குத்து, கொலை மிரட்டல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எல்என்டோவில் கொடுக்கணும். அடுத்தது உடைமைகள், அதாவது நீங்கள் வச்சுக்கிற மொபைல் திருடு போயிருக்கலாம், இல்லை வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து யாருன்னா வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களுடைய திங்ஸை திருடி இருக்கலாம், இல்லை கொள்ளை அடிச்சிருக்கலாம், உங்கள் கேஷை எடுத்திருக்கலாம். இது எல்லாமே வந்து கிரைம், அதாவது குற்றப்பிரிவில் கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது Cyber crime. Cyber crime என்னாலே நெட்வொர்க் சம்மந்தப்பட்டது. அதாவது சோஷியல் மீடியாவில் வர ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இதில் வர பிரச்சனை எல்லாமே சைபர் க்ரைமில் கொடுக்கணும். நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து சைபர் க்ரைமுக்கு பிரிவு கீழ் தான் கம்ப்ளைண்ட்டை இஷ்யூ பண்ணும். ஸோ நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே தனித்தனி பிரிவாக இருக்கும். எல்என்டோ தனியாக இருக்கும், க்ரைம் தனியாக இருக்கும், சைபர் க்ரைம் தனியாக இருக்கும், ஆல் உமன் தனியாக இருக்கும். எந்த பிரிவில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை இஷ்யூ பண்ண போகிறீங்களோ அந்த பிரிவில் கரெக்டாக போயிட்டு நீங்கள் உங்களுடைய கம்ப்ளைண்ட் லெட்டரை சப்மிட் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதுறீங்கன்னா 2லேருந்து 3 செக்ஷன் மேட் அவுட் ஆகிற மாதிரி எழுதணும். ஃபைனலாக யார் பெட்டிஷன் எழுதுறீங்களோ, யார் வந்து மனுதாரரோ அவங்க வந்து சைன் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாத நீங்கள் யார் மேலே கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேமு, அவங்களுடைய ஃபாதர் இல்லை ஹஸ்பண்ட் நேமு, அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரையும் அந்த பெட்டிஷனில் ஃபைல் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து இந்த கான்டாக்ட் நம்பரை வச்சு அந்த ஆப்போசிட் பார்ட்டியை கான்டாக்ட் பண்ணுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. அவ்வளோதான். ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் லெட்டரை எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லியாச்சு. இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சட்டம் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் யூடியூப் சேனலில் போடப்பட்டு வருது. மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Keep supporting.